சாப்பாடு கருவாட்டு குழம்பு, முட்டை அவித்தது, மாசி எல்லாம் வரும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு சாப்பாடு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நம்ம ஏற்பாடு இல்லை, நண்பருடைய ஏற்பாடு தான். வரதுக்கு எல்லாம் பசியில கிடந்து பாட்டு பாடிட்டு இருக்காங்க.
சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே.
வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கடல்தான் எங்கள் வீடு. வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கடல்தான் எங்கள் வீடு. துணிந்தால் முடியும், துறந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. இறக்க வைத்தான் எங்களை கண்ணீர் மிதக்க வைத்தான், இருக்க வைத்தான் எங்களை கண்ணீர் குளிக்க வைத்தான்.
சட்டை கிழிஞ்சு போச்சுதே, என்ன பள்ளி கூட பிள்ளை எல்லாம் கேலி பேசுதே. கையில் ஒரு காசும் இல்ல தெரிஞ்சுக்க கண்ணு, ஏழை கடன் கேட்டா கிடைக்காது புரிஞ்சுக்க கண்ணு.
ஐயோ,
கையில் ஒரு காசும் இல்ல தெரிஞ்சுக்க கண்ணு, ஏழை கடன் கேட்டா கிடைக்காது புரிஞ்சுக்க கண்ணு.
மச்சான், அனிபா சார் வந்த புதுசுல இவன் லேட்டா வந்திருக்கான், அதுக்கு என்னமோ சொல்லிருக்காரு, அந்த கதையை கொஞ்சம் கேள.
சரி, என்ன கதை மச்சான்?
ஐயா, நான் லேட்டாக வந்து சொன்னேன், தைக்கால பொட்டி சோறு போட்டாங்க, அதை வாங்கிட்டு வீட்டில் கொடுத்து சாப்பிட்டு வரக்கு லேட் ஆகிட்டுன்னு சொன்னேன். ஒரு பொட்டி சோறுன்னு அவருக்கு என்னன்னு தெரியல. அது கேட்குற வாட் பொட்டி சோறுன்னு கேட்டார். சார் கவுட்டு பெப்பர் த பொட்டி சோறா பிளாப்லெட்டுன்னு உடனே சிரிச்சிட்டாரு.
மச்சான், சங்கீதராஜ் சார் என்ன கேட்டார்?
சங்கீத செவன்த்து படிக்கும்போது அதாவது ஒரு பாடத்தில் வந்து யாருமே படிச்சுட்டு வரல. இப்போ என்கிட்ட கேட்டார், நான் கரெக்டாக சொல்லிட்டேன். அது என்ன கொஸ்டின் கேட்டால் what is indented coast line, அதான் long and highly zigzag coast line with alternates grips and gaps bays and headland is known as indented coast line அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு கை தட்டுறதுக்காக இப்படி தட்டாம இப்படி தட்ட சொன்னாரு.
எப்படி?
இப்படி
ஏன் காரணம்?
சவுண்ட் வரக்கூடாதான்.
சரி, வெளியே சவுண்ட் வரக்கூடாது.
மத்த கிளாஸுக்கு டிஸ்டர்பா இருக்கணுமோ?
தெரிஞ்சு சார்.
நீங்க இப்படிதான் கை தட்டுவீங்களா? அப்போ
ஆமா, நகம் டு நகம் அப்படிதானே.
ஆமாம், இப்படிதாங்க இது. நான்
மச்சான், ஒவ்வொரு சார்ட்டையும் ஒவ்வொரு அனுபவம் வச்சுக்கிறீங்களா? திருமலை சார் என்ன சொன்னார்?
திருமலை சார் படிக்க சொன்னார் இங்கிலீஷ் புக் எடுத்து.
சரி,
அப்போ அதுல வந்து ஆஸ்குடு லுக்குடு அப்படின்னு வரும். ஆஸ்குடு லுக்குடு கிடுகிடு கம்படு தடியருன்னாரு.
நீ ஆஸ்கிடு நீ.
ஆமா, ஆஸ்குடுன்னு சொன்னேன்.
நைன்த்து படிச்சும் போது ஏணிப்படி வழியாக மேலேருந்து கீழே வந்தேன். அப்போ தேவராஜ் சார் நின்றாங்க.
சரி,
நின்றுட்டு எப்படி இங்கிலீஷ் மீடியம் மேலேருந்து கீழேருந்து இல்லை, ഞാൻ കേട്ടല്ലേ നീ പറയില്ലേ, എന്നല്ലേ ഞാൻ പറയില്ലല്ലേ, ഞാൻ എനിക്ക് മനസ്സിലായില്ലല്ലേ? இல்லை சார் என்ன சொல்றியா ஒன்றும் புரியல. இன்னும் ஒரு சார் ஏத்தால வந்தாங்க. அந்த சார்கிட்ட சொன்னேன், சார் இவங்க சொல்றது புரிய மாட்டேங்குது எனக்கு சொன்னேன். அவர் நின்றுட்டு what happen sir, நான் அவற்றை இவர் மேலே இருந்து இங்கிலீஷ் மீடியம் வந்துதான்னு கேட்டேன். அட மேலே இங்கிலீஷ் மீடியம் கிளாஸ் இருந்தா கீழே வந்துதான்னு கேட்குறாரு. சார் மேலே இங்கிலீஷ் மீடியம் மேலே தான் இருக்குது சார். அங்கே வரைஞ்சா மதி இல்லை, இதோட வேற ஏதோ இன்னொரு ஆள் என்ன. ஓகே.
இது நான் எக்ஸாம் ஹாலில் வந்து மக்பூல் நல்லா ஆன்சர் நல்லா பார்ப்போம், நல்லா படிப்போம். அதுமாதிரி காமில் நல்லா படிப்போம். மக்பூல் என்ன ஆன்சர் எழுதிட்டு பேப்பரை பின்னாடி தந்துடுவார். அந்த பேப்பர் நான் எழுதிட்டு அதுக்கு பின்னாடி கொடுப்போம். அப்படியே ரவுண்ட்லேயே அப்படியே அவர் பேப்பரே வரும். அவர் ஈ மாதிரி வந்து கோடு போட்டாலும்
மொத்த கிளாஸ் ரூமும் அதை பார்த்தா எழுதுவீங்களா?
ஆமா, ஈ மாதிரி கோடு போட்டாலும் அதே மாதிரி நாங்களும் ஈ மாதிரி போட்டு கொடுத்துட்றது.
இப்ப எல்லாம் பாஸ். சரி, மாட்டிக்கிட்டீங்களா?
மாட்டலாம் மாட்டோம்.
எல்லாம் பாஸ் ஆயிட்டியா?
ஆமா, அப்படியே எல்லாம் பாஸ் ஆயிருக்கும்.
பாவியா.
பாக்கு கொழுந்து வெத்தல போட்டா வாய் செவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் சேர்ந்தா தூள் கலப்பும். கொட்டை பாக்கு கொழுந்து வெத்தல போட்டா வாய் செவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் சேர்ந்தா தூள் கலப்பும்.
மச்சான் அவன் கொட்டடிக்கிறான் பத்தியா? அந்த கொட்டு ஸ்கூல் ஹாலில் டெஸ்கில் போட்டு அடிச்சு பழகுனான் இவன். இப்ப சூப்பரா அடிக்கிறான் இப்போ.
அந்த அனுபவம் தான் இப்ப பேசுதா?
இப்ப அனுபவம் தான் பேசுது இப்போ.
உன்னையன்றி வேறெதுவும் நினைத்தறியே, உன் புகழ் கூறாத சொல்லறியே. உன்னையன்றி வேறெதுவும் நினைத்தறியே, உன் புகழ் கூறாத.
பசியில இல்லையா? ரசிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆகும் வெள்ளமே நெஞ்சில் அலைமோதும் நினைவெல்லாம் நீ அல்லவோ, உன்னையன்றி வேறெதுவும் நினைத்தறியே, உன் புகழ் கூறாத சொல்லறியே.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
கருவாட்டு குழம்பு என்னாச்சு? கருவாட்டு குழம்பு என்னாச்சு?
சோறு போ. எப்ப வரும் எப்ப வரும் தேங்காய் சோறு எப்ப வரும்?
இன்னைக்கு எல்லாரும் நோம்பா மச்சான்.
என்ன அன்னைக்கு சாப்பாடு வரல இன்னும்?
நோம்பு வச்சிருக்கான். அவன் வந்துட்டு இருக்கான் ஆந்திவே.
எல்லாம் நோம்பா?
ஆமா,
நோம்பு பிடிச்சா தோப்புக்கு வந்தா நல்லா புன்னகை மன்னன்.
சாப்பாடு வந்துட்டு இருக்கான். ஆஹா.
ஆஹா, கருவாட்டு குழம்புலாம் வருதுன்னு சொன்னாங்க. அதுக்குள்ள நீ போட்டு இந்த சீடு இதை தின்னுட்டு இருக்க. இது என்னது?
இது சீவல் மச்சான், வைரத்துல உள்ளது.
முன்பச்சியா?
ரவிக்கு இது என்ன தெரியுமா?
நாடியா.
சாப்பாடு நேரத்துல வந்து பொரியும் கடலையும் கையில கொடுத்துருவான் சாப்பாட்டுக்கு முன்னாடி.
சாப்பாடு சரி.
அப்பதான் சாப்பாடு கம்மியா சாப்பிடுவாங்களாம்.
வந்துருச்சு வந்துருச்சு, கருவாட்டு குழம்பு வந்துருச்சு. எல்லாம் கொலை பசியில உட்காந்துட்டு இருக்காங்க. வாங்க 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 மச்சான், இலைய கழுவுங்க. மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு. வா, இது மாசியா? இது என்னது? சபதி என்னது? இதுவும் கருவாட்டு குழம்பு தானா? சூப்பரா இருக்கு, பாக்குறதுக்கே அழகா இருக்குப்பா. இது என்னது? தேங்காய் சோறு.
மாசி மாசி மாசி. ஓகே ஓகே, சாப்பாடு வந்துருச்சு. இது சோறு தானே? சரி ஓகே, இலைய போடுங்கப்பா, சீக்கிரம் பந்திய வைங்க, பசி வயித்த கிள்ளுது. கருவாட்டு குழம்பு, மாசி, முட்டை அவித்தது, அதோட சேர்த்து தேங்காய் சோறு சூப்பரா வந்திருக்கு. லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்திருக்கு. சோ எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, திருப்தியா சாப்பிடுங்க. ஹலோ, எல்லாம் பிஸியில இருக்காங்க, இலை போடுற பிஸியில இருக்காங்க. கையால போடு, கையால போடு, ஸ்பூன் வர மறந்துட்டு. சுல்தான் நல்லா சாப்பிடுங்க, சாப்பிடு சாப்பிடுங்க. அசீஸ் எப்படி இருக்கு சாப்பாடு?
சாப்பாடு அருமை அருமை அருமை, மாஷா அல்லாஹ். Very good.
கருவாடு முட்டை வருது,
நல்ல மணமா இருக்குது. வெள்ளை பூண்டு, ஆமா, நல்ல மணமா இருக்குது.
பூண்டு மணமா இருக்கு. ப்ரிப்பரேஷன் பெண்கள் சமைச்ச சாப்பாடு.
மாஷா அல்லாஹ், சீரா கருவாடு கிலோ 2000 ரூபா. ஃபுல் ஸ்பான்சர் வந்து மக்பூல் தான். அரை கிலோ பிளஸ் இன்னொரு அரை கிலோ.
சாப்பிடுங்க.
இது ஒரு ஒன்று கூடல். அல்லாஹ் வந்து சில பேருக்கு தான் அந்த பாக்கியத்தை கொடுப்பான். இன்றைக்கி அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கான். கிட்டத்தட்ட ஒரு 30-35 பேர் நாங்கள் சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடச்சிருக்கு. ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. 40 வருடங்கள் 30 வருடங்கள் கழித்து பார்க்கின்ற பொழுது ஒரு நண்பனை மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. ஏற்பாடு செய்த நண்பர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். அது மாத்திரம் இல்லாமல் இதே ஒன்று கூடல் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் மகஷரில் ஒன்றக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் தந்தல்வானாக.
ஆமீன் ஆமீன்.
ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். Thanks for the organisers.
இந்த ஒன்று கூடல் நிகழ்வு வந்து மீண்டும் ஒரு ரினிவல் என்று சொல்வார்களே, ஒரு சுழற்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஒரு 40 ஆண்டுகால நட்பை மீண்டும் பிணைப்பாக இணைத்திருக்கிறது. இதை ஏற்பாடு செய்த நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களில் இது மீண்டும் மீண்டும் தொடரட்டும். நம்முடைய நட்பு மலரட்டும். நம்முடைய பள்ளி நினைவுகள் என்றும் நம் நெஞ்சகத்தில் நிழலாடட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நண்பர் இசதீன் என் மேலே உள்ள பாசத்தில் கேக்கில் உள்ள கிரீம் எடுத்து மூஞ்சி புள்ள தடவி விட்டாருங்க.
சரி, நீ என்ன நினைச்ச?
நான் என்ன நினைச்சா போயிட்டு குளிக்க போய் ஷாம்பு நினைச்சு தடவுனா கூட கொஞ்சம் நுழைக்குது. அது கேக்கே நுழைக்குது.
கேக்கே நுரைக்குதோ?
அதுக்கப்புறம் என்ன செய்யுது?
அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு
அதுக்கப்புறம் என்ன பண்ண, ஷாம்பை போட்டு குளிச்சேன்டியடா.
சொல்லு.
அவன் தான் குளிச்சிட்டு இருந்தான். என்னடா இந்த நேரத்தில் குளிக்கிறான்னு சொல்லி பார்த்தா மூக்குல அந்த மூஞ்சில ஒட்டிக்கிற அந்த கிரீமை நக்கிக்கிட்டு இருக்கிறான்.
சொல்லுங்க.
எப்படி இருக்கு?
மாஷா அல்லாஹ், சோஃபார் சோ குட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ்.
மன நிறைவா இருக்கா?
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ஹைரா இருக்குது.
கிட்டத்தட்ட 30 பேர் வந்திருப்பாங்கன்னா.
ஆமா, நம்ம பிளான் பண்ண மாதிரியே வந்துருச்சு. நம்ம
என்ன நீ என்ன வர்றியா? என்ன சேர்ந்து என்ன பேச போற?
எல்லாம் சேர்ந்து பேசுகிறேன். மசாலா எப்பவுமே கெட்டு கதை ரொம்ப சூப்பராக இருக்குது. அதில் நம்ம எல்லாமே இனிய நண்பர்கள் தான். மக்பூல் அகமது வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளைக்கு பிறகு வந்திருக்கிறாங்க. All are nice meeting. என்ன Kayal Kitchen வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம்.
வாழ்க வளமுடன்.
நம்ம மதிப்புக்குரிய தமிழாசிரியர் புலவர் நாராயணன் அவர் வந்து தமிழ்ல இலக்கிய நடையில பேசுறதுல ரொம்ப கைதேர்ந்த ஆளு. இன்னொரு ஆசிரியர் வந்து ஜோசப். நாங்க வந்து நாராயண் சார்கிட்ட படித்தோம். அவர் சொல்லுவார், கிங்கினி சிலம்படு சிலம்ப மணி மேகலையும் வந்தார். அப்படி அடுக்கு மொழியில அழகா பேசுற ஆசிரியர்கள்லாம் நமக்கு இருந்தாங்க. தொடர்ந்து பேசுவோம்.
எங்கள் தமிழ் ஆசிரியர் சங்கைராஜ் சார் அவங்க ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க. அது இங்கேருந்து வாசித்தாலும் ஒன்றா வரும், அங்கேருந்து வாசித்தாலும் ஒன்றா வரும். அந்த வார்த்தை என்ன வார்த்தைண்டா, நீ வாத மாதவா தாமோ ஹராகமோ தாவாத மாதவா நீ. அப்படி வாசிச்சு பார்த்தா ஒரே மாதிரி வரும், வலதும் இடதும். இந்த காலங்கள்லாம் மறக்க முடியாத காலங்கள்.
சரி, இடது பக்கமா சொல்ல தெரியுமா?
நீ வாத மாதவா தாமோ ஹராகமோ தாவாத மாதவா நீ, ரெண்டும் ஒரே மாதிரி தான் வரும் எப்படி வாசிச்சாலும்.
அப்படியா மச்சான்?
ஆமாம், அதே தான் சொற்பயிற்சி.
இது சொற்பயிற்சியா? நாக்கு.
அப்பா மாதிரி, அப்பா மலையாளம்லாம் ஒரே மாதிரி தானே வருது. APPA அப்பா. அதே மாதிரி மலையாளம் MALAYIM Malayalam same அதே மாதிரி தான் வரும். அருமையான காலங்கள், பொற்காலங்கள் அந்த காலங்கள்லாம், படிப்பு காலங்கள்லாம்.
இந்த நண்பர்களுடைய ஒன்று கூடல்ல மிக சிறப்பாகவே நடந்துச்சு. அருமையான கருவாட்டு குழம்பு, அதோட பார்த்தீங்கன்னா முட்டை அவிச்சு மாசி காயல் பண்ணத்துடைய அந்த மாசி சம்பல், தேங்காய் சோறு ரொம்பவே டாப்பாக இருந்துச்சு. அவங்க யாருன்னு சொன்னால் நண்பர் இசதீன், அவங்களுடைய சகோதரி பத்துல் கிச்சன் சொல்லி ஒரு யூடியூப் வச்சு நடத்துகிறாங்க. அவங்க நிறைய ரெசிபி எல்லாம் போடுவாங்க. காயல்பட்டினத்துடைய ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் நிறைய போடுவாங்க. ஸோ அவங்களுடைய குழு, அவங்க சார்ந்த அந்த பெண்மணிகள் தான் சமைச்சு கொண்டு வந்தாங்க. ரொம்ப டாப்பாக இருந்துச்சு. ஸோ சாப்பாடு எல்லாம் நல்லா சாப்பிட்டோம். நண்பர் கலீல் ரஹ்மான் தேங்காய்பட்டினத்துலேருந்து ஒவ்வொரு நிகழ்வுலையும் தான் ஆர்வம் எடுத்து வருவார். இதுக்குன்னே வந்து அங்கேருந்து பஸ் ஏறி வந்து அதுக்கப்புறம் அவரை போய் நாங்கள் பிக்கப் பண்ணிட்டு வருவோம். ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் வந்து என்ன முத்தாய்ப்பான்னு சொன்னால் வாழைப்பழம், செவ்வாழைப்பழம், அதாவது அங்கே கேரளாவுடைய அந்த மண் வாசனையில் உள்ள அந்த பழத்தை கொண்டு வருவார். ஊரில் கிடைக்கும், ஆனால் இந்த மனம் இந்த சுவையும் இருக்காது. ஸோ இதுக்குன்னு அவர் என்ன பண்ணுவார், ஒரு பேக் நிறைய வாழைப்பழத்தை கொண்டு வருவார். நான் அதை மிஸ் பண்ணிட்டேன், அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது மிஸ் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப thanks மச்சான், உன்னுடைய மலை வாழை பழத்துடைய டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நண்பர் காளி, நம்முடைய தாவூத் மெடிக்கல் நண்பர் காளி அருமையான ஒரு பால்கோவா, அவர் பங்குக்கு அவர் பால்கோவா கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஸோ தன்னுடைய பங்குக்கு ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு பொருள் கொண்டு வராங்க. இந்த கஜூராவா சீடையை கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் வந்து மிச்சர் இருக்கு. நண்பர் காளி அவர் வந்து அருமையான பால்கோவா, திங்கிறதுக்கு இங்க பஞ்சமே இருக்காது. ஸோ எல்லாரும் அவங்கவுங்க பங்குக்கு அவங்கவுங்க பொருட்களை கொண்டு வராங்க. அத்தனை பேருக்கும் நன்றி. இதற்கும் மேலாக இந்த ஈவெண்ட்டை நடத்தணும், இந்த ஒன்று கூடல் நடத்தி ஆகணும்னு சொல்லிட்டு அருமை நண்பர் மக்பூல் அஹ்மத் அபுதாபிலேருந்து இது ஒரு 2 மாசத்துக்கு முன்னாலேயே பிளான் பண்ணி ஒரு மாசமா இது வந்து ஆர்கனைஸ் பண்ணி இந்த இடத்துல வைக்கணும், இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கணும், எல்லாமே அவருடைய A to Z இந்த கம்ப்ளீட் இந்த ஒன்று கூடலுக்குள்ள மொத்த செலவும் அவருடைய கையிலேருந்து தான் போயிருக்கு. ஸோ அவருக்கும் ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். இனியும் வரக்கூடிய நாட்கள்ல நண்பர்கள் வந்து இந்த மாதிரி ஒன்று கூடல்கள், பல ஒன்று கூடல்கள் நம்ம நிகழ்வுகளை வந்து நடத்துறதுக்கு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் பள்ளி பருவத்துடைய அந்த மலரும் நினைவுகளை வந்து வெளிக்கொண்டு வரணுங்கிற அந்த ஒரு எண்ணம் தான். கிட்டத்தட்ட 50 வருட கால நட்புகள் எல்லாமே நரைச்சு போச்சு மச்சான், தாடி எல்லாம் பெருசாகி போச்சு. என்ன
வயசான நரைக்காம என்ன மச்சான்?
ஆமா ஆமா, எல்லாமே எல்லாம் ஃபுட்பால் பிளேயர். இது காயல்பட்டணத்தை பொறுத்த வரைக்கும் பிறக்கும் போதே பந்தோட தான் பிறக்கும். இந்த ஃபுட்பால் பிளேயர் பெரிய விஷயமா. காயல்பட்டணத்தை பொறுத்த வரைக்கும் 2 ஃபுட்பால் கிளப்புகள் இருக்கு, மிகப்பெரிய மைதானம். ஸோ பிறக்கும் போதே பந்தோட தானே பிறக்கிறாங்க. அதனால ஃபுட்பால் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. கபடி விளையாடினா தான் பெரிய ஆச்சரியம். ஏன்னா சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஸோ இந்த மாதிரி இந்த ஒன்று கூடலுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அளித்த வல்ல இறைவனுக்கும் அதற்கு பொருளுதவி செஞ்ச நண்பர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா என்னுடைய நண்பர் இன்ஜினியர் AB ஷேக்குடைய நண்பர், அவர் பேர் ரமேஷ். அவர் வந்து யூகேல இருக்காரு. நம்முடைய எல்லா வீடியோக்களையும் தவறாம பார்த்து இந்த மாதிரி இவ்வளவு உங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இவ்வளவு திக்கா இருக்கிறீங்களே, இவ்வளவு நெருக்கமா இருக்கிறீங்களேன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காரு. ஸோ அவருக்கு காலையில ஃபோன் பண்ணும்போது கேட்டாராம், எப்பா உன் கூட்டாளி வருவாங்களா, உன் ஃப்ரெண்டு வருவான்? ஆமா கண்டிப்பா வருவாங்க. ஸோ அந்த அன்பு நண்பர் என்னுடைய சப்ஸ்கிரைபர் ரமேஷ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நம்ம இணைந்து நம்முடைய சேனலை வந்து நீங்க வந்து உங்களுடைய முழு ஆதரவையும் தாங்க தொடர்ந்து சேனலை பாருங்க. இன்னும் நிகழ்வுகள் இருக்கு, நிறைய இருக்கு. இப்போ வக்கீல் அகமதை பொறுத்த வரைக்கும் நிறைய கிஃப்ட்டுகள்லாம் கொண்டு வந்திருக்காரு. ஸோ இப்போ அதையும் அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார், அது என்னங்கிறதையும் பார்க்கலாம்.
இந்த நிகழ்வு ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு. கடந்த காலத்தில் வந்து நம்ம வந்து கடந்த காலத்தை, நம்முடைய பள்ளி காலத்தை நண்பர்களோடு திரும்பி பார்ப்பதற்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. ஸோ ரெண்டு விஷயம் மட்டும்தான் வந்து ஏறிட்டே போகுது. ஒன்று விலைவாசி, இன்னொன்று வயசு. ஏறி போன விலைவாசியும் குறைக்க முடியறதில்ல. அது மாதிரி நமக்கு ஏறி போன வயசுலேருந்து மீண்டும் வர முடியறதில்ல. மீண்டும் வந்து வயசு குறைஞ்சி மீண்டும் வந்து நம்ம ஒரு 15 வயசுல நம்ம மீண்டும் ஒரு பள்ளியில் போய் ஒரு 10th 12th படிக்கிற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சா ரொம்ப சந்தோஷமான விஷயம். அப்படி ஒரு நிலைமைக்கு திரும்பி போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் எப்படி இருக்கும் என்று யோசிச்சு பார்க்கும்பொழுது மனசுக்குள்ளேயே ஒரு பட்டாம்பூச்சி அடிக்கிற மாதிரியான ஒரு மகிழ்வு நமக்கு வந்திருக்கிறது. நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்முடைய நண்பர்கள் எப்பப்பெல்லாம் ஊர்ல இருக்கோமோ அவங்களை சந்தித்து நாம் வளாவிலாகி கொண்டிருக்கிறோம். நம் பள்ளி காலத்தில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் நம்ம நினைவுபடுத்தி அசை போட்டு சிரித்து மகிழ்ந்து நாம் இருக்கிறோம். இதனால நம்முடைய மனதுக்கும் மிக ஒரு இதமான ஒரு சூழலை இந்த பிக்னிக் வந்து நமக்கு கண்டிப்பாக ஏற்பாடு தந்திருக்கிறது. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சில நண்பர்கள் அவர்களாக பொறுப்பேற்று நம்முடைய உணவுக்கான ஏற்பாடு, தின்பண்டங்கள் இது மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க. நானும் கூட ஒரு சின்ன கிஃப்ட், அதாவது தண்ணி குடிக்கிறதுக்கான ஒரு பாட்டில் மற்றும் கடலை மிட்டாய், தேன் மிட்டாய் மற்றும் ரவா லட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அவங்களுக்காக நட்புக்காக நம்ம கொடுத்துருக்கோம். இது ஒரு பெரிய பொருள் அல்ல. நிறைய பண்டங்கள் இருக்கு. நம்ம காசு கொடுத்தா இன்னைக்கு கேட்க வேண்டியிருக்கு. இப்போ இன்னைக்கெல்லாம் வந்து இப்போ இன்னைக்கு இருக்கிற காலத்தில் மக்கள் விரும்பி சாப்பிட்ற நிறைய தின்பண்டங்கள் இருக்குது, பீஸா அந்த மாதிரியான வந்து நிறைய உணவுப் பொருட்கள்லாம் இருக்குது. ஆனால் இது இல்லை, இந்த பழைய பண்டம் தேன் மிட்டாய்ங்கிறதோ அல்ல வந்து ஒரு கடலை மிட்டாய்ங்கிறதோ நம்முடைய பழைய காலத்தை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதை நினைவுபடுத்துறதுக்கு தான் இந்த தேன் மிட்டாய், கடலை மிட்டாய் அப்படியெல்லாம் நம்ம வாங்கி நம்ம கொண்டு வந்தோம். பல நண்பர்கள், ஒரு நண்பர் கேரளாவில் இருக்க அருகில் இருக்கக்கூடியவங்க செவ்வாழை பழம் வந்து கொண்டு வந்தார். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கொண்டு வராங்க. இதில் மிக முக்கியமான விஷயம் அவங்க நேரத்தை தந்தது. எல்லாருமே வந்து படு பிஸியான ஆட்கள். ஒன்று வியாபாரத்தில் இருக்காங்க, தொழிலில் இருக்காங்க, நாங்கள் வந்து இன்ஜினியர் இருக்காங்க, இதில் டாக்டர்ஸ் இருக்காங்க, வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க, வீடியோகிராஃபர் இருக்காங்க, பிஸ்னஸ் பீப்புள்ஸ் இருக்காங்க. எல்லாத்தையும் தூக்கி ஒரு நாள் ஒதுக்கி வச்சுட்டு நண்பர்களுக்காக ஒன்று சேர்ந்திருக்கிற இந்த தினம் உண்மையிலேயே இந்த நாள் ஒரு பெருநாள், மகிழ்ச்சியான நாள், சந்தோஷமான நாள். இனி வரும் காலங்களிலும் இப்படி நண்பர்கள் ஒன்று கூடுவதற்கு இறைவன் துணை செய்ய வேண்டும் என்று நான் வல்ல ரஹ்மான் அல்லாவை பிரார்த்தித்து நான் வந்திருக்கிற நண்பர்கள் எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நற்சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை இந்த ஒன்று கூடலில் சேர்வதற்கு இறைவன் நமக்கு அந்த வாய்ப்புகளை தந்தருளட்டும். நன்றி. ஜஸாக்குமுல்லாஹ்.
போதும் போதும். அதாவது கடைசியா வந்து டீ நான் தான் போடுவேன். எல்லாம் நேற்று நைட்டே வாங்கி வச்சாச்சு. அட்டைப்பால், அப்புறம் வந்து ஏலக்காய், உரல் 4.5 கிலோ உரல், அதை விட கொண்டு வந்துட்டேன் கையில. ஏலக்காய் போன தடவை எல்லாம் வந்து உரல் இஞ்சி இடிக்கிறதுக்கு வழி இல்லைன்னு சொல்லி செங்கலை தேடி நடந்தோம். இப்போ இந்த தடவை அதுக்கப்புறம் என்ன, ஸோ இந்த தடவை என்ன பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்து அந்த பேக்கில் போட்டு கொண்டு வந்துட்டு இஞ்சி மட்டும் கொண்டு வர மறந்துட்டேன். காயல்பட்டத்தை பொறுத்த வரைக்கும் இஞ்சி டீ தான். இஞ்சி இல்லாத டீ, உப்பு இல்லாத பண்டம் குப்பை இல்லைங்கிற மாதிரி இஞ்சி இல்லாத டீ வந்து தொண்டையில இறங்காது. மக்பூல் துபாய் லூலு மால் அங்கேருந்து வாங்கிட்டு வந்த கேக், டீ கேக் எப்படி இருக்கு?
எக்ஸலண்ட்.
நீ எல்லாத்துக்கும் எக்ஸலண்ட் எக்ஸலண்டமா திங்கவும் மாட்டா.
தின்ட்டான் மச்சான், ரெண்டு தின்ட்டான்.
பரவாயில்ல, நண்பர் மக்பூல் செகண்ட் ரவுண்டு வர்றாரு. இஞ்சி இல்லாட்டாலும் குடிக்கிறார், சந்தோஷமா இருக்கு. Right, okay.
சந்தோஷமா இருந்ததா?
சந்தோஷமான முறையில இந்த ஒன்று கூடலை வந்து நிறைவேற்றி முடிச்சாச்சு. பாதி பேர் வந்து அசர் தொழுகையோட ஒரு 4:30 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. ஏன்னா அங்கே கல்யாண ரிசப்ஷன் போகணும் அப்படின்னாங்க. ஸோ இப்போ ஒரு 25 பேர் இருப்போமா?
30 பேர் இப்ப 20 பேர்.
இப்போ ஒரு 24 பேர் இருக்கோம். ஸோ எல்லாருமே விடைபெறாங்க. இந்த ஏற்பாடு செஞ்சவங்களுக்கும் சரி, இதுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே பங்கு இருக்கு. அவங்கவுங்க பங்களிப்பை தந்தாங்க. ஸோ இந்த ஒரு அருமையான நிகழ்வை இறைவன் நமக்கு வாய்ப்பை தந்திருக்கான். இன்னும் இவன் என்ன சொல்றான் மச்சான், நம்ம இப்போ 60 50 என்ன சொல்ல, இல்ல இல்ல இல்ல, நம்ம 60 50 வந்துட்டோம், 60 நெருங்கிட்டோம், 60 நெருங்கிட்டோம், 90 தோப்புக்கு வரணுங்கிறான்.
ஆமா, 60 90 வரும் இன்ஷா அல்லாஹ்.
என்ன ஆசை பத்திலாம் பேராசை ஏன்னா. சரி, அல்லாஹ் அவருடைய ஆயுளை நீடித்து வச்சு நம்ம எல்லாரையும் பார்க்க, எல்லாருடைய
எல்லாரோட.
Bye.
எல்லாரோட
இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி.
ஒரு மெசேஜ் மச்சான், ஒரே ஒரு மெசேஜ் சொல்லு.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னுமாடா?
இன்னைக்கு நான் சொல்ல வந்த மெசேஜ் என்னன்னா, நண்பர்களிடம் அன்பை காட்டு, பெரியவர்களிடம் பணிவை காட்டு, எதிரியிடம் வீரத்தை காட்டு, துரோகியிடம் வாழ்ந்து காட்டு.
ஆ ம் ம் ம்
இதுதான் எங்க எல்கேஎஸ் குரூப்.
இதுக்கு மேல பேசுனா அதை கலட்டுன்றுவேன்.
ஆமா.
வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹு ஹைர். சந்திப்போம். Okay, bye bye.